chennai யில் தொடர் மழை காரணமாக வியாசர்பாடி கணேசாபுரம் சுரங்கப்பாதை மழைநீரில் மூழ்கியிருப்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது தொடர்பான கள தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், தற்பொழுது இந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரின் காரணமாக பொதுமக்கள் என்னென்ன மாதிரியான இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க? இதனை சீரமைப்பதற்கு ஏதேனும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? கள தகவல்கள் என்ன?
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் பெருமளவு தாழ்வான பகுதியாக பாதிக்கப்படுவது இந்த வடசென்னை பகுதிதான். குறிப்பாக கணேசாபுரம் மேம்பாலத்தை பொறுத்த வரையிலுமே கொளத்தூர், கொரட்டூர் மற்றும் பெரம்பூர், வியாசர்பாடி உள்ளிட்ட பிரதான வடசென்னை பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதியாக தான் இந்த மேம்பாலம் என்பதும் விளங்கி வருகிறது. இந்த மழை நீரில் இந்த தேங்காத கூடிய தேங்காத வண்ணம்தான் இரண்டு வருடங்களுக்கு முன்னதாகவே இதற்கான திட்டம் என்பதனை வகுத்து இதற்கான பணிகள் என்பதும் தொடங்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டு வருடத்திற்கும் மேலாக கடந்து சென்ற போதும் பணிகள் தொய்வு நிலையில் ஏற்பட்டதால் பொதுமக்கள் வேதனை அடைந்தனர். தற்போது தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மழையின் காரணமாக மேம்பாலம் மீண்டும் அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வகையில்தான் தேங்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய காட்சி என்பதனையும் ஒளிப்பதிவாளர் பாலா நேரலையில் காட்டி வருவதை பார்க்க முடியும். மேம்பாலம் மூடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் யாரும் செல்ல முடியாத நிலை என்பதால் பேரிகேடுகள் போட்டு அமைக்கப்பட்டிருக்கின்றன. அருகிலேயே இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும்தான் பகுதி மக்கள் நடந்து செல்வதற்கான ஒரு பகுதியாகவும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கூட பொதுமக்கள் வெளியே செல்ல முடியாத நிலையில்தான் நடந்து வருகிறது. பெரம்பூரிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த பகுதியில் இருந்துதான் வர வேண்டும். குறிப்பாக நான்காபுறமும் இந்த மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் வாகனத்தில் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்ல முடியாத நிலை என்பது தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. அந்த வகையில் பெரம்பூரிலிருந்து தற்போது பயணித்து வந்த மழைநீரில் தத்தளித்து வந்த ஒருவர் இருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். நீங்க எந்த பகுதியிலிருந்து எந்த பகுதிக்கு போறீங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு மழைநீர்ல வந்தது?
சார், நான் வந்து பெரம்பூர்லேருந்து சென்ட்ரல் போகிறேன் சார். நான் வந்து ட்ராவல் பண்ணுறது ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். ஏழு கிலோமீட்டருமே தண்ணி தான். நேற்று நான் அங்கேருந்து வரும்போது தண்ணி, இப்போ நான் இங்கேருந்து வரும்போது தண்ணி. என் பைக்கு இன்ஜினில் தண்ணி ஏறிச்சா பேட்டரியில் தண்ணி ஏறிச்சா என்னன்னு தெரில. அது மூணாயிரம் ஃபால்ட்டா ஐயாயிரம் ஃபால்ட்டா என்னன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டராக தண்ணியிலே தள்ளின்னு வந்துக்கிறேன். நாலு கிலோமீட்டராக தள்ளி தண்ணியில் தள்ளின்னு வந்துக்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக சிஎம் சார் பார்க்கணும், இல்லை டெபுட்டி சிஎம் சாராச்சும் பார்க்கணும். நான் படிச்சிருக்கேன், பிஏ படிச்சிருக்கேன். நான் வந்து ஃபார்மசியில் வேலை செய்கிறேன். எனக்கு இப்போ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. பன்னெண்டு மணியில் நான் இப்போ போய் எப்போ வேலை செய்யுறது? ஓனர் ஃபோன் பண்ணி கத்துறாரு. என்னோடய வேலையே இன்றைக்கி போயிடுச்சு, வண்டியும் போயிடுச்சு. நான் ரெண்ட்டில் வீடு இருக்கிறேன். இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளின்னு வந்தேன். அந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக தண்ணி. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் தள்ளணும்னு தெரில. எங்கள் வீட்டு பக்கத்தில் ப்ரெக்னெண்ட்டாக ஒரு லேடிஸ் இருக்கிறாங்க. அவங்க வெளியே வரதுக்கே பயப்படுறாங்க, சில்லு தண்ணியில் எப்படி காலை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குது. நீங்கள் நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்க. அந்த நாலாயிரம் கோடியில் எவ்வளோ தெரியுமா பாதிக்கப்பட்டோம்? பள்ளம் தோண்டி தோண்டி பள்ளம் தோண்டி தோண்டி அதை சரியாக மூடாமல் பள்ளம் மேடாக பைக்கில் ஓட்டி கீட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அது தோண்டினது இல்லாமல் சரியாக மூடவும் இல்லை. அதை மூடி நீங்களே தண்ணி போச்சா? நாலாயிரம் கோடி வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? இதுக்கு பதில் நீங்கள் உங்கள் ஆட்சியிலே சொல்லிட்டு போயிடுங்க.
இது என்னோட இந்த குடிமகனா, இந்த தமிழ்நாட்டோட ஒரு குடிமகனா, இந்திய குடிமகனா நான் கேட்குறேன். இது கேள்வி. நாலாயிரம் ரூபாய் செலவு செலவு பண்ண சொன்னீங்க, நாலாயிரம் கோடி செலவு பண்ண சொன்னீங்கல்ல, அந்த நாலாயிரம் கோடியில் நீங்கள் என்ன பண்ணீங்க? இவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு இடத்துல தானே தண்ணி, மற்ற இடத்துலலாம் இல்லைல்ல, அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகலாம்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த ஒரு இடத்துல தண்ணி இல்லை, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஃபுல்லாக சூளை ஃபுல்லாக தண்ணி, சென்ட்ரல் ஃபுல்லாக தண்ணி, வேப்பேரி ஃபுல்லாக தண்ணி, இந்த பக்கம் நாலு கிலோமீட்டர் தண்ணி. நான் ட்ராவல் பண்ணி வந்துக்கிறேன்
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இப்ப தினசரி இந்த பகுதியில தான் நீங்க வந்து கடந்து போயிட்டு உங்களுடைய பணிகளை பார்க்கக்கூடிய சூழலை பார்க்க முடியுது. இருப்பினும் இந்த பகுதியை மட்டுமே கணேசாபுரம் மேம்பாலத்திற்காக இந்த திட்டம் ஒன்று வகுக்கப்பட்டு இரண்டு வருடங்களுக்கும் மேலாக இந்த பணி நடைபெற்றுச்சு. ஒழுங்கா நடந்திருந்தா இது போன்ற நிலையிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கா?
சார். கரெக்டான டைம்லேயே பண்ணி முடிக்கல சார். கரெக்டான டைமில் பண்ணி முடிக்காதது அது பெரிய தப்பு. அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக தோண்டி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக மேடாயிடுச்சு. அது மேடானதால ஃபுல் தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி இறங்கிச்சு, இந்த பக்கமும் தண்ணி இறங்கிச்சு, அந்த பக்கமும் தண்ணி இறங்கிச்சு, அந்த பக்கம் மேடு. அதை முடிச்சிருந்தா அது மாதிரி ஆயிருக்காது. தண்ணி நாலாக டிவைட் ஆயிருக்கும். நாலாக டிவைட் ஆயிருந்தா அந்த பக்கம் தண்ணி போயிருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் சிறு இந்த மேடு ஏறி இறங்கிருக்கலாம். இந்த வேலையும் முடிக்காததுனால தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லலாம். நாலு கிலோமீட்டருக்கு இதனால பாதிப்பு. இந்த பக்கம் பெரம்பூர் பெரம்பூர் வரைக்கும் பாதிப்பு தான்.
தொடர்ச்சியாக கணேசாபுர மேம்பால திட்டத்திற்கான அந்த பணிகள் முழுமையாக நிறைவடையாததால் இந்த பகுதியில் மழைநீர் கடந்த வருடத்தை போலவே இந்த வருடமும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நாங்கள் மழைநீரில் தத்தளிப்பதாகவும் பொதுமக்கள் சொல்ல சொல்லுகின்ற வண்ணத்தில் தான் இருக்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதியை பகுதியை பொறுத்த வரையிலுமே கணேசாபுரம் மேம்பாலத்திலிருந்து இந்த மழைநீர் சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்குவது ஒரு வழக்கமான ஒன்றாக தான் இருந்து வருகிறது. இருப்பினும் கூட இந்த மாநகராட்சி அதிகாரிகள் இதற்கு முன்பாகவே நம் Tamil Janam தொலைக்காட்சியில் பலமுறை இந்த செய்தியை ஒளிபரப்பாக்கி இருக்கிறோம். ஆனால் தற்போது வரையிலுமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அதிகாரிகள் வந்தபோதும் ஆய்வு மேற்கொள்ளவில்லை என்பதும் இந்த பகுதிவாசிகள் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. கணேசாபுரம் மேம்பாலம் மட்டும் அல்லாமல் இந்த பகுதியை இணைக்கக்கூடிய நான்கு புறங்களிலும், அதாவது காணொலி வாயிலாக நாம் காட்சியின் வாயிலாக பார்த்தோம் என்றாலே தெரியும், மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் பகுதிவாசிகள் பெருமளவு பாதிப்பு அடைந்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ஒளிப்பதிவாளர் பாலா நேரலையில் காட்டி வருவது போல இங்கு இருக்கக்கூடிய கடைகள் என்பது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பணிகள் நடைபெறும் போதே எங்களால் கடைகள் திறக்க முடியவில்லை, எங்களுடைய வாழ்வாதாரம் பெருமளவு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது என்றும் வியாபாரிகளினுடைய அந்த வாழ்க்கை என்பது முடக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது வரையிலுமே இந்த சூழ்ந்திருக்கக்கூடிய மழைநீரில் அவர்களால் கடைகளை திறந்து வியாபாரத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குப்பைகள் அதிக அளவு இந்த பகுதியில் இந்த மழைநீரில் சென்று வரக்கூடிய காட்சி என்பதையும் பார்க்க முடியும். நேரலையில் பார்த்து வருவதைப் போலவே குப்பை தொட்டிகளில் இருந்த அந்த குப்பைகள் அதிக அளவு கடந்து வரக்கூடிய நிலை என்பதுதான் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக பொதுமக்கள் ஒரு வா ஒரு கார் வருவதையும் நம்மால் பார்க்க முடியும். இந்த குப்பைகள் அதிக அளவு இந்த பகுதியில் தேங்கி இருப்பதாலும் தொடர்ச்சியாக ஒரு சுகாதார சீர்கேடு ஏற்படக்கூடிய நிலை என்பதுதான் தொடர்ச்சியாக நிலவி வருவதாகவும் இந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். காட்சிகளை பார்க்கும் போதே இங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தங்களுடைய அத்தியாவசிய தேவையான பொருட்களுக்கான அந்த பால் மற்றும் தக்காளி, சிலிண்டர் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களுக்கான அந்த தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலையிலும் அதனை வாங்குவதற்கும் வெளியே வர முடியாமல் மழைநீரில் இருந்து தத்தளித்து தங்களுக்கான அந்த பொருளாதாரத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். இந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை மாநகராட்சி அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு உடனடியாக அகற்றுவதற்கான வழிவகை என்பதனை செய்ய வேண்டும் என்பதே பகுதி மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. மழைநீர் வடிகால் பணிகள் முறையாக இந்த பகுதியில் முடிக்கவில்லை என்றும் ஆங்காங்கே வைத்திருக்கக்கூடிய ராட்சச மோட்டார் பம்புகள் மூலமே மழைநீர் அகற்றப்படுவதாகவும் தற்போது பகுதி மக்கள் குற்றம் என்பதை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
நான்கு புறங்களிலும் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய வேளையில் மக்கள் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகின்றார்கள். தற்போது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.